கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை உபாகமம் ஆறு ஆறு. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. Deuteronomy six six. These commandments that I give you today are to be on your hearts என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வருகிற மோசே தன்னுடைய வாழ்நாளின் இறுதி காலங்களிலே இந்த வார்த்தைகளை இஸ்ரவேலருக்கு சொல்லி, தேவனுடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் பிதாக்களே, அதாவது பெற்றோரே, உங்கள் இருதயத்திலே அதை நீங்கள் பதித்து வைத்து கொள்ளுங்கள், அவைகள் உங்கள் இருதயத்திலே இருக்க கடவது என்று சொல்லி, அந்த இருதயத்திலே அப்படி இருக்கின்ற தேவனுடைய வார்த்தைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேச வேண்டும் என்று கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேல் பெற்றோருக்கு, பிதாக்களுக்கு கற்பிக்கிறதை பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினொன்று சொல்லுகிறது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். தேவனுடைய வார்த்தைகள் உள்ளத்தில் இருந்தால் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிற பொல்லாத சிந்தனைகள், அதாவது மார்க் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களிலே வாசிக்கிற அத்தனை தீமையான காரியங்களும் இல்லாமல் இருதயம் தூய்மையாக இருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைகள் இருதயத்தில் இருக்கட்டும், அது நமக்கும் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.